இப்போ காலையில் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வரும்போது நம்ம அம்மாப்பேட்டை மெயின் ரோடுல ஒரு பழமையான டீ கடை. இந்த அம்மாப்பேட்டை மெயின் ரோட்லேயே அம்மாப்பேட்டையிலேயே ஒரு எழுபது வருஷ டீ கடை ரொம்ப ஃபேமஸ் ஆனது. பாருங்க, போர்டு கூட கிடையாது இந்த கடைக்கு. ஆனாலும் கூட்டம் எப்பயுமே நிரம்பி வழியும். அது வந்து எழுபது வருஷம் சந்திரையர் டீ ஸ்டால்னு சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு அப்புறம் அவருடைய புதல்வர் சீனிவாசன் நடத்திட்டு இருக்காரு. இந்த அம்மா பட்டக்கோயிலேருந்து அம்மாப்பேட்டை மெயின் ரோடு வந்தீங்கன்னா சவுந்தரராஜ பெருமாள் கோயில் பாருங்க, சவுந்தரராஜ பெருமாள் கோயில் இருக்கு, ஃபேமஸான பெருமாள் கோயில். அது பக்கத்திலே இருக்கு இந்த டீ கடை தான். டீ காஃபி டிகாசன் காஃபிக்கும் டீக்கும் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதையெல்லாம் விட நம்ம சேலத்திலேயே ஸ்பெஷலான அவுல் சுண்டல் நல்லா காலையில வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில நல்லா ஊட்டச்சத்து பசியாற்றக்கூடிய அவுல் சுண்டலுக்கு ரொம்ப ருசியான அவுல் சுண்டலுக்கு ஃபேமஸ் ஆனது இந்த சீனி என்ன டீ கடை. அந்த அவுல் சுண்டல் பாருங்க பரபரப்பாக வியாபாரம் ஆகும். அதோட சாம்பார் வடைக்கும் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து நம்ம ரசிக்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ நான் வந்து சந்திரையர் ஐயா பெரியவர் எழுபது வருஷம் மேல ஆரம்பிச்ச அந்த ஃபேமஸான டீ கடை இப்போ சீனிவாசன் அவங்க துணைவியார் மாலா அக்காவும் நடத்திட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த காலத்து முறைப்படி பாரம்பரியமான ருசியான டீ, டிகாசன் டீ, நல்ல இது டிகாசன் காஃபி, ஃபில்டர் காஃபி, அப்புறம் டீ போடுவாங்க. ரொம்ப ருசியா இருக்கும். இந்த பகுதியில வந்து நெசவாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள் நிறைஞ்ச பகுதி, உழைப்பாளிகள் நிறைஞ்ச பகுதி. அவங்களுக்கெல்லாம் காலையில ஒரு டீ சாப்பிட்டா தான் நெசவுல அஞ்சு மணிக்கே உட்காந்து நிற்பாங்க. ஒரு ஏழு மணி வாக்கில் வந்து ஒரு டீ சாப்பிட்டு போய் மறுபடியும் பத்து மணி வரைக்கும் நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதை பாருங்க, எல்லாம் காலையிலேயே சாப்பிட்றதுக்கு வந்திருப்பாங்க. நான் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் போச்சுன்னா கூட்டம் உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. எல்லா கடையும் மாதிரியும் அங்கே பாருங்க, வெறும் வடை இருக்கு, பன்னு இருக்கு. டீல பண்ணை ஊற வச்சு சாப்பிட்றது எங்க அம்மாப்பேட்டை மக்களோட ஒரு பொற்காலம். அது டீல பண்ணை தொட்டு தொட்டு சாப்பிட்டா காலையில டிஃபன், அதை சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் போனவங்களாம் இருக்காங்க. அது பாருங்க, இந்த முக்கானோ சமோசா, இந்த முக்கோண சமோசா இங்க மட்டும் கிடைக்கும். இன்னைக்கு எல்லாம் சினிமா தியேட்டர்ல அங்க அங்கெல்லாம் க மால்ல விற்கிற சமோசா எல்லாம் வந்து உடம்பு கெடுதல். இந்த முக்கோண சமோசாவோட டேஸ்டே தனி. பாருங்க, இதுதான் டீ ஸ்டாலு. நல்லா அருமையான கண்ணாடி டம்ளர்ல டீ சாப்பிடணும். பேப்பர் கப்ல அதெல்லாம் சாப்பிட்டா ருசி இருக்காது. கண்ணாடி டம்ளர்ல சுட சுட டீயும் ஃபில்டர் காஃபியும் சாப்பிட்டா அதோட ருசியே தனி. இந்த சவுந்தரராஜ பெருமாள் கோயில்ல சீனி டீ கடை யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. வந்து ஒரு டீ ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. அடுத்து வந்து நம்ம அவுல் சுண்டல் சாம்பார் வடை, அதுதான் இப்போ ட்ரெண்டிங், செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஒரு கொஞ்ச நேரம் லேட் ஆச்சுன்னா அவுல் சுண்டல் கிடைக்காது. நீங்க காலையில ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா எல்லாம் தீர்ந்து போயிடும். அவுல் சுண்டல் சாம்பார் வடை சாப்பிட்றவங்க ஏழரைக்குள்ள வந்துடணும். அதை பத்தி இப்ப பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இதுதான் இந்த அவுல் சுண்டல். ரொம்ப கம்மி விலை, ஆனா பசி நல்ல ஊட்டச்சத்து நிறைஞ்சது. ஊட்டச்சத்து உரிய எல்லா பொருளுமே இருக்கு. பசி ஆறும், நாலு மணி நேரத்துக்கு பசிக்காது, நல்லா ஜீரணம் ஆகும். இந்த சுண்டலோட சிறப்பு பத்தி சீனி என்கிட்ட கேட்கலாம். ஆனா அந்த சுண்டல் எப்படி செய்றீங்க அதை பத்தி சொல்லுங்க. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. சுண்டலை பத்தி சொல்லுங்க, எதை எதை போடுறீங்க?
சுண்டலா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு எண்ணெயில் தாளித்து வெங்காயம், பச்சை மிளகா மேற்படி ஊற வச்சு அதில் கலந்து மேலே கொத்தமல்லி தழை போட்டுருவோம்.
அதாவது வீட்டு முறையில் செய்கிறாங்க. அவ்வளோ ஊற வச்சு கடுகு உளுத்தம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து பாருங்க, அது கொத்தமல்லி எல்லாம் தூவி பார்க்கவே அழகா இருக்கு.
தாளித்து
நல்லா கம்மி விலை தான், நிறைய மணக்க மணக்க நிறையா கொடுப்பாரு. இந்த அவளோட இந்த அவுள் சுண்டலோட ருசிக்கு என்ன காரணம்?
ருசிக்குன்னா சாப்பிட்றவங்க மனசு தான் காரணம் நான் சொல்லுவேன்.
சாப்பிட்ற மனசு இல்லை, செஞ்ச உங்க மனசு, இவருடைய மனசு தான் காரணம்.
ஆமாம்,
இவர் வந்து சாப்பிட்றவங்க நல்லா திருப்தியா சந்தோஷமா சாப்பிட்டு போகணும்னு நினைக்கிறாரு.
சாப்பிட்றவங்க திருப்தின்னா
அந்த மனசு தான் காரணம். எல்லா ஹோட்டல் கடைக்காரங்களும் பெரிய ஹோட்டல் கடைக்காரங்களுக்கு கூட இந்த மனசு இருக்காது. அவர் ஒரு இவர் வந்து இது அவுள் சுண்டல்ல மூலமா சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறாரு. வாழ்த்துக்கள், கை கொடுங்க. அவுள் சுண்டல் ஒரு அப்படியே ஒரு பொட்டலம் கட்டுங்க, அப்படியே பார்க்கலாம். அப்படியே எடுத்து வச்சு இப்படியே காமிங்க கேமரா மேல. பாருங்க சார், எவ்வளோ கூட்டம். அப்படியே அப்படியே ஒரு வியூ காமிங்க,
ம்
மூணு அவல் பங்கு போடுவோம்.
நன்னைய பாருங்க.
நன்னே ஒன்று பங்கு போடுவோம். ஓகே போடுவோம்.
அப்படியே காமிங்க காமிங்க காமிங்க. பாருங்க, இப்படிதான் இலையில வச்சு பேப்பர்ல வச்சு பேக் பண்ணி கொடுக்கறதுனால அந்த இலையில வைக்கிறதுனால அது ஒரு ருசி. சில்வர் பாயில் அது இதெல்லாம் வைக்கிறது இல்லை. பேக் பண்ண இந்த அவுள் சுண்டல் சேலம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அவசியம் வந்து ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த பீஸா, பர்கரு, பப்ஸு இதெல்லாம் வந்து நூற்றுக்கணக்கில் செலவு பண்ணி இதெல்லாம் உடம்பு கெடுக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஊர் பாரம்பரிய உணவு பண்டங்கள் நம்ம கைப்பக்குவத்தில் செய்கிறத நீங்கள் வந்து அவசியம் சாப்பிடணும்.
திருப்பதி திருப்பதி அசாத் அசாத்.
வந்து இப்போ சாம்பாரோட இதுவும் ஃபேமஸ். சீனி கடை சாம்பாரோடைக்கு ரசிகர்கள் ஜாஸ்தி. நானும் ஒரு ரசிகர். எங்கள் அண்ணன் ஈசன் இளங்கோ கவுன்சிலர், அவர் வாரத்துக்கு மூணு தடவை தவறாமல் வந்து இங்கே வந்து வாங்கி போயிடுவார். எல்லாருமே வந்து சாப்பிடுவோம் ரொம்ப ரசிச்சு. ஆனால் இந்த சாம்பார் இதை எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு ஊற வைப்பீங்க? எல்லாமே காலையிலே விடிகாத
சாம்பார் காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சி ரெடி பண்ணுவோம்.
ஆ
ஒவ்வொன்றா ரெடி பண்ணால் ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஏழு மணிக்கு கடை திறப்போம்.
அஞ்சு மணிக்கு சாம்பாரை சுட்டு ஊற வச்சாங்கன்னா ஏழு மணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறும். சில கடைகள் போல் ஊற வைக்கிறதுக்கு வேற எந்த குறுக்கு வழியெல்லாம் கையாளுறது கிடையாது. உண்மையான உழைப்பாளி, செய்யும் தொழிலே தெய்வம். இந்த சாம்பார் வடையில இருக்க சாம்பார் ஒரு மாதிரி இனிக்குது, என்ன காரணம்? டேஸ்டா இருக்கு.
பரங்கிக்காய் போடுறோம்ல.
பரங்கிக்காய் ஒரு மாதிரி இனிப்பும் இதுவும் கலந்து ஒரு விதமா இருக்கு, ஒரு மார்க்கமா இருக்க
ஆமாம், அதை இனிப்பு அந்த பரங்கிக்காய் போட்டால் தான் டேஸ்ட் வர்றதுக்கு.
பரங்கிக்காய்.
ஆமாம்,
ஓஹோ, பாருங்க, பரங்கிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பரங்கிக்காயெல்லாம் நீங்க மறந்தே போயிருப்பீங்க. அந்த பரங்கிக்காய் போட்டு சாம்பார் வச்சு ஒரு நாள் தனி ருசி. ஸோ இந்த சாம்பாரோடைய குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. சவுந்தரராஜ பெருமாள் கோயில் அம்மாப்பேட்டை மெயின் ரோடு பக்கத்துலேயே போர்டு இருக்காது, சீனி கடை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு கடை, அற்புதமான ருசி. அப்புறம் வீட்டு தயிர் இங்கே கிடைக்குது, புற போட்ட தயிர். இன்னைக்கெல்லாம் கெமிக்கல் போட்டு கடையில் ஃப்ரிட்ஜில் வச்சு விற்காம அன்னன்னைக்கு தயிர் அன்னன்னைக்கு பண்ணுறாங்க. அதனால் இந்த அவுள் சுண்டல் இதெல்லாம் வந்து டீ காஃபி எல்லாம் சாப்பிட்றவங்க இங்கே அவசியம் இந்த நம்ம உள்ளூர் மைந்தர்கள், உள்ளூர் கடைக்காரு, உள்ளூர் கடைகளை வாழ வைக்கணும். வாங்க, அவசியம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அவுள் சுண்டல் சாப்பிட்றவங்களை சந்திக்கலாம்.
பாருங்க, நம்ம சீனியர் டீ கடை சவுந்தரராஜ பெருமாள் கோயில் பக்கத்துல போர்டெல்லாம் இருக்காது. ருசிக்குன்னே ஃபேமஸ், பேருக்குன்னே ஃபேமஸ். போர்டு வைக்கணும், விளம்பரம் பண்ணணும்லாம் தேவையில்லை. மக்கள் தேடி தேடி வருவாங்க. எல்லாருமே காலையில பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் வந்து சத்தம் போடாம இங்க வந்து அவல் சுண்டலும் சாம்பாரோடையும் சாப்பிட்டு போவாங்க வாக்கிங் போயிட்டு. இது பாருங்க, இந்த படம் படம் இதுதான். இவர் தான் சந்திரையர் அண்ணன். இவர் தான் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த டீ கடை ஆரம்பிச்சு இந்த தொழிலை தொடங்கி வச்சவர். சந்திரையர் டீ கடைன்னு பேர் இருந்தது. அவர் காலத்துக்கு பிறகு இப்போ சீனி அண்ணன் நடத்துறதுனால சீனிவாசன் டீ கடைன்னு ஆயிடுச்சு. இந்த போட்டோவில் நீங்கள் பக்கத்தில் கூட காமிங்க. அந்த போட்டோவில் இந்த வீடியோ பார்க்குறவங்க இவங்கெல்லாம் இந்த டீ கடையெல்லாம் ரொம்ப ஃபேமஸானது. இப்போல்லாம் கார்பரேட்டு டீ கடைங்கெல்லாம் வருது. அதுலலாம் வந்து செயற்கை எல்லாம் கலக்குறாங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இயற்கை எல்லாமே வீட்டு முறையில் செய்கிற டீ, வீட்டு முறையில் செய்கிற காஃபி தான். இப்போ அவுள் சுண்டல் வாங்க தான் முக்கியம். பாருங்க, இது என்னன்னாக்கா சாம்பாரோட சாம்பாரோட மேலே அவுள் சுண்டல் தூவி அதை நல்லா கலந்து சாப்பிட்டா அது ஒரு தனி செம டேஸ்ட். அதை அது வந்து நம்ம ரெகுலரா சாம்பாரோடையும் அவுள் சுண்டலும் கலந்து சாப்பிடணும். பாரு, நம்ம காஜா அண்ணா இருக்காரு. இந்த ஏரியால பழைய பொருட்கள் வாங்கி விற்கிறதுல பல்லாண்டு புகழ் பெற்றவர், எங்களோட குடும்ப நண்பர். ஆனா ஏன்னா நீங்க மட்டும் இப்படி சாம்பாரோடையில கலந்து சாப்பிடுறீங்க?
ஒரே ஒரு டைம் போட சொல்லுவேன், அவங்க போட்டுட்டாங்க.
இது ஒரு தனி ருசியா? அவுள் சுண்டல் சாப்பிட்டா ருசி, சாம்பாரோட சாப்பிட்டா ஒரு ருசி, ரெண்டையும் கலந்து சாப்பிட்டா அற்புத ருசி.
கைக்கு டீயோட தாக்கிமா உடல் தைல ஆகணும். அது மொத மொதல் தெரியுதுன்னு குடி மாதிரி
என்ஜாய் பண்ணுங்க.
Okay okay,
ஐம்பது ஐம்பது
okay Okay.
thank you.
பாருங்க, இப்ப அண்ணன் பாருங்க, இவர் காலையில வாக்கிங் போயிட்டு வந்திருப்பாரு போல் இருக்கு. ரெகுலர் கஸ்டமர் போல தெரியுது பார்த்தா. நான் அவுள் சுண்டல் எப்படின்னா இருக்கு? என்ன விசேஷம் இந்த இந்த அவுள் சுண்டல் இங்க தேடி வரீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து? சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. சாப்பிட்டா வயிறு கெடுக்கிறது இல்லை, பசி எடுக்கிறது இல்லை, கொஞ்ச நேரம் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கு. செம்ம டேஸ்ட்டு, நல்லா மனசுக்கு நிறைவு. அப்புறம் காலையில இங்கே வந்து உக்காந்து எல்லா மக்கள்லையும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் எல்லா தர மக்களும் இங்கே வந்து உட்காந்து மூஞ்ச ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறது ஒரு தனி சுகம். இப்போ நான் இவரை பார்க்கறது, நெசவுக்காரங்களை பார்க்கறது, வேலைக்கு போகிறவங்கள பார்க்கறது. காலையில் இது ஒரு பெரிய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி நம்ம சீனி டீ கடையில் பொதுமக்கள் மாநாடே காலையில் நடக்கும். எல்லாருமே ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அற்புதமான இது. இந்த வீடியோ இது இதோட நான் நிறைவு செய்கிறேன். அவசியம் வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயில் சீனி கடை பக்கத்தில், கோயில் பக்கத்தில் இருக்க சீனி கடையில் அவுள் சுண்டல் சாம்பார் காலையில் வாங்க. காலையில் அவுள் சுண்டல் சாம்பார் எட்டரைக்குள்ளே வந்துருங்க, இல்லைன்னா தீர்ந்து போயிடும். டீ காஃபி எப்பயுமே நாலு பூரா கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.